கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் எபிரேயர் பதினொன்று ஆறு. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். தேவன் உண்டென்று விசுவாசிக்கிற நாம் அவரை தேடும்போது அவர் நமக்கு பலன் அளிக்கிறவர் என்று விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் நாம் தேவனுக்கு பிரியமாயிருக்க முடியாது. விசுவாசமானது நம்பப்படுகளின் உறுதியும் காணப்படாத நிச்சயமாயிருக்கிறது. எபிரேயர் பன்னிரெண்டு ஒன்றில் வாசிக்கிறோம், இயேசுவே நமக்குள் விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிறார். விசுவாசமானது முதலாவது இருதயத்தில் உண்டாகிறது. ரோமர் பத்து பத்தில் வாசிக்கிறோம், நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும். அடுத்தது விசுவாசம் கிரியைகளில் உண்டாகிறது. இரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும் என்று ரோமர் பத்து பத்தில் வாசிக்கிறோம். கிரியை இல்லாமல் நம்முடைய விசுவாசத்தை காண்பிக்க முடியாது. யாக்கோபு ரெண்டு பதினேழில் வாசிக்கிறோம், அப்படியே விசுவாசமும் கிரியை இல்லாதிருந்தால் தன்னில் தானே செத்ததாயிருக்கும். யாக்கோபு ரெண்டு இருபத்தி ஆறில் வாசிக்கிறோம், ஆவியில்லாத சரீரம் செத்ததாயிருக்கிறது போல கிரியைகள் இல்லாத விசுவாசமும் செத்ததாயிருக்கிறது. நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் தன் குமாரன் ஈசாக்கை பலிபீடத்தின் மேல் செலுத்தின போது கிரியைகளினாலே அல்லவோ நீதிமானாக்கப்பட்டான். விசுவாசம் அவனுடைய கிரியைகளோடே கூட முயற்சி செய்து கிரியைகளினாலே விசுவாசம் பூர்ணப்பட்டது என்று காண்கிறோம். மார்க் ஐந்து இருபத்தி ஐந்து முதல் வாசிக்கும்போது, பன்னிரெண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளையெல்லாம் செலவழித்தும் சற்றாயிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியமடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். இயேசு அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் அவரை விசுவாசிக்கும்போது நம்முடைய நோய்களை குணமாக்குவார்.
நம்முடைய குறைவுகளை நிறைவாக்குவார். அவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது விசுவாசமாகும். நாம் அவரை விசுவாசிக்கும் போது அவரிடத்தில் பலனை பெற்றுக்கொள்கிறோம். எபிரேயர் பதினொன்று ஆறில் வாசிக்கிறோம், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.